वो एक्चुअली बात नहीं कर सकते हैं। रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर voter list चाहिए।
modi Shah कायर है, modi सरकार कायर है, कायर है, कायर है। वोट चोरी बंद करो,
बंद करो, बंद करो। वोट की डकैती
नहीं चलेगी, नहीं चलेगी।
वोट की डकैती
नहीं चलेगी, नहीं चलेगी।
चोरी
नहीं चलेगी, नहीं चलेगी।
चोरी नहीं चलेगी, नहीं चलेगी, नहीं चलेगी। modi सरकार कायर है, कायर है, कायर है, कायर है, कायर है। modi सरकार down, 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 down.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ரசிப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஓட்டு திருட்டு என்பதாக rahul gandhi ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, வீடியோ எல்லாம் போட்டாரு. நேற்று பெங்களூர்ல ஒரு பேரணி எல்லாம் நடத்தினாரு. இன்னைக்கு டெல்லியில எம்பிக்களை கூட்டிட்டு போய் எலெக்ஷன் கமிஷன்ல போய் மனு கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு போராட்டம் பார்லிமெண்ட்ல இருந்தே வந்து கிளம்பி இருக்கிறாங்க. தேசிய அளவுல அதிகம் விவாதிக்கக்கூடிய விஷயமா அது இன்னைக்கு மாறி இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
அதிகம் விவாதிக்கப்படக்கூடிய விஷயமாக இது இன்னும் மாறவில்லை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இது எப்படியாக இது அதிகம் விவாதிக்கப்படக்கூடிய விஷயமா மாறும்னா, இதில் பாதிக்கப்படக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய குடிமக்கள்.
மக்கள் பேசணும்.
அப்போ இது மக்கள் மயமாக்கணும், இந்த பிரச்சனை மக்கள் மயமாக்கப்படணும். பட் அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுதான்னு பாத்தீங்கன்னா முயற்சி மேற்கொள்ளப்படுது. இதற்கு முன்னர் இந்தியா கூட்டணி எடுத்த அந்த முயற்சியை விட கூடுதலாக அதிகமாகவே இதுல முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதற்கு முன்னர் ஒரு பிரச்சனை வரும், அதற்கு எதிர்வினையாற்றுவாங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது ஒரு புலன் விசாரணை நடத்தி அந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில மக்கள் மன்றத்துல அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுலதான் இதற்கு முன்னர் இந்தியா கூட்டணியுடைய செயல்பாட்டுக்கும் இப்ப இருக்கக்கூடிய செயல்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சட்டம் கொண்டு வருவாங்க, அந்த சட்டத்தை எதிர்ப்பாங்க. இல்லைன்னா ஒரு ஊடகத்தின் மூலமாக ஒரு பிரச்சனை வெளியில வரும், அந்த பிரச்சனையை நோக்கி நகர்வாங்க. அது இல்லாமல் இது திட்டமிட்டு ஏமாற்று வேலை தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்றத, டைரக்டா திருட்டு, ஓட்டு திருட்டு நீங்க நடந்திருக்கு அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக மக்கள் மன்றத்தில் வைப்பதற்காக சில காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு மிகப்பெரிய பணி மேற்கொள்ளப்பட்டு அதன் மூலமாக ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டு இன்னைக்கு அந்த ஆதாரத்தின் அடிப்படையில எலெக்ஷன் கமிஷனிடம் விளக்கம் கேட்கப்படுது.
திருட்டுன்னே சொல்றாரு.
இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல election commission இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தான் கொடுக்காம வேற யாரும் கொடுக்க முடியும்? குற்றச்சாட்டை அவர்கள் மீது தானே வைக்கப்படுது. இன்னைக்கு குற்றச்சாட்டு யார் மீது வைக்கப்படுதுன்னா டைரக்டா அரசின் மீது கிடையாது.
அப்போ தேர்தல் ஆணையம் மீது வைக்கப்படுது. தேர்தல் ஆணையத்தின் மீது எப்படியாக வைக்கப்படுதுன்னா, நீங்க அரசுக்கு ஆதரவா செயல்படுறீங்க, பாஜக அரசுக்கு ஆதரவா செயல்படுறீங்க, பாஜகவினருக்கு ஆதரவா செயல்படுறீங்க அப்படின்றத அவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதோட சேர்ந்து இதற்கெல்லாம் விளக்கம் கொடுங்க. இப்ப நீங்க அவங்க முன்வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல இவ்வளவு குளறுபடிகள் இருக்குது. ஒரே நபர் பல்வேறு மாநிலங்கள்ல வாக்களிக்கிறார். இல்லைன்னா ஒரே ஒரு ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல 80 வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ஒரு பீர் ஃபேக்டரியில 68 பேர் ஓட்டர்ஸ்.
68, இப்போ ஒரு நிறுவனத்துல கிட்டத்தட்ட 68 பேர் வாக்காளர்களாக இருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி மூலம் எழக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது யாருக்கு சாதகமாக போய் முடியுது இந்த கேள்வி? அதாவது இந்த மாதிரியாக குளறுபடிகள் இருப்பது இது யாருக்கு சாதகமாக போய் முடியுதுன்னா, ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு சாதகமாக போய் முடியக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, நிலைமை இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க நீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷனும் வாய் திறக்க மாட்டேங்குது. பாஜக எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆதரவாக அதோட மவுத் பீஸா இன்னைக்கு பேசிட்டு இருக்கு.
இல்ல, அவர் தோல்வி பயத்துல இருக்கிறாரு. 10 தோல்வி தொடர்ந்து பார்த்த உடனே ஒரு பயம் வந்துருச்சு, உளர ஆரம்பிச்சிட்டாரு, திணறாரு. நேரு காலத்திலே வந்து பட்டேல் தான் தலைவராக வேண்டியது, 14 ஓட்டுல வந்து நேரு ஜெயிச்சுட்டு தான் போலியா அறிவிச்சிட்டாங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களே.
சரி, இதற்கு முன்னால் இவங்க வச்ச குற்றச்சாட்டு இருக்குது, இவிஎம் மிஷின் மீது வைத்த குற்றச்சாட்டு இருக்கு. இவிஎம் மிஷின்ல சில சிக்கல் இருக்கு, சில பிரச்சனை இருக்கு அப்படின்னு வச்சாங்க. அப்ப அதை வைக்கும் பொழுது அனுமானத்தின் அடிப்படையில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இது இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா லாஜிக்கலா காரணம் இருக்கா?
இல்ல, அதுலயும் இருந்தது இல்ல.
இருக்கு.
இப்ப election commission, ஆமா, அதுல ஓட்டு மிஷின் வைக்காத இடங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தோம், நிறைய வேட்பாளர் இருக்கிற இடங்கள்ல ஓட்டு மிஷின் வைக்க முடியாது.
அதான் லாஜிக்கலா காரணம் இருந்தது. அந்த காரணங்கள் மட்டும் சுட்டுக்கொள்ளப்பட்டது.
அந்த இடங்கள்ல bjp கன்ஃபார்மா தோத்துருது, ஓட்டு மிஷின் வச்ச இடத்துல ஜெயிச்சிருதுங்கிறது ஒரு பிரச்சனை தானே அது.
சாரி, அது லாஜிக்கலான ஒரு விஷயம். பட் இப்போ வைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமானது. அது வந்து தில்லுமுள்ளு நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதற்கான முகாந்திரம் இருக்கிறது. இங்க தில்லுமுள்ளே நடந்திருக்கு, அதுக்கு ஆதாரம் கையில இருக்குது. இது இரண்டுக்கும் ரெண்டு குற்றச்சாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதற்கு முன்னர் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அவங்க அப்படிதான் கடந்து போனாங்க. நீங்க சொன்னீங்கல்ல, அதே விளக்கங்களை கொடுத்து கடந்து போனாங்க. நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா இந்த வார்த்தையை தான் வைப்பீங்க, இந்த வாதத்தை முன் வைப்பீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை. அப்போ உங்களுடைய தோல்விக்கு காரணம் நீங்க தான். ஒரு முறை பிரதமர் சொன்னது நல்லா ஞாபகம் இருக்கு, தோல்விக்கு காரணம் காங்கிரஸ் கட்சி தான், அதை போய் காங்கிரஸ் கட்சி ஆராயட்டும், அதை விட்டுட்டு வந்து நீங்க வாக்கு மின்னணு வாக்கு எந்திரம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அப்ப நீங்க அந்த பதில சொன்னீங்க, இப்ப பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க ஒரு கருத்து சொன்னீங்கல்ல, ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, இப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, இப்போ கருத்து சொல்லுங்க அப்படின்னா அப்ப சொன்ன அதே பதில தான் இன்னைக்கு. அப்ப என்ன சொன்னாங்க பதில், அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொல்றாங்க. ஆனா இந்த தடவை வந்து ஒரு பாலிஷா சொல்றாங்க. என்னன்னா, இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனை, அரசியல் சாசனத்தை மதிக்காமல் அரசியல் சாசனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பை, ஒரு இன்ஸ்டிடியூஷனை சிதைக்கக்கூடிய வகையில, மக்களிடம் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை கெடுக்கக்கூடிய வகையில rahul gandhi செயல்படுறாரு.
இந்தியா கூட்டணி செயல்படுதுன்ற ஒரு வித்தியாசமான ஒரு உருட்டை உருட்டுறாங்க.
இல்ல, அது மட்டும் சொல்லல, இப்ப இந்தியாவின் மீதான மாண்பை வந்து சர்வதேச அளவுல வந்து நீங்க குறைக்கிறீங்க.
அதுதான் இந்த இன்ஸ்டிடியூஷன் மேல இருக்கக்கூடிய மாண்பை நீங்க குலைப்பது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அந்த மாண்பை குலைப்பதற்கு சமம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
அதுலயும் கம்பேர் பண்ணி சொல்றாங்க, modi உலகம் முழுக்க போய் போய் நற்பெயரை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாரு, rahul gandhi கெடுக்கிறாரு.
அந்த நட்பெயரின் உருவாக்கத்தின் ஒரு பின்னணி தான் இந்தியா மீது வந்து 50% வரியை வந்து இன்னைக்கு அமெரிக்கா விதிச்சிருக்கு. அதோட சேர்ந்து இந்தியா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, அந்த போர் நிறுத்தத்திற்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடைபெற்ற அந்த மோதலை நிறுத்தியது அமெரிக்கா கிடையாது, அமெரிக்கா கிடையாதுன்னு ஒரு பக்கம் இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவரு ஸ்ட்ராங்கா நாங்க தான் நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இவங்க வந்து கொண்டு வந்த நட்பெயரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதுக்குள்ள போக விரும்பல.
அதுலயும் ஒரு வரி போடுறதுல ஒரு நியாயம், ஃபைன் எல்லாம் போடுறாங்க.
ஆமா, வரி வரிக்கு மேல வரி, இன்னும் நீ வந்து ஒத்துக்கல அப்படின்னா அதற்கு மேல வரி. அப்போ உனக்கு இறையாண்மையே இன்னைக்கு ஒருத்தர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க வெளியில இருந்து. ஒரு நாட்டிற்கு ஒரு இறையாண்மை இருக்கு. நான் யாருக்கிட்ட என்ன வாங்கணும், நான் யாருக்கிட்ட ஆயுதம் வாங்கணும், யாரோடு நட்போடு இருக்கணும் அப்படின்றத அந்த நாடு முடிவு செய்யணும். அப்போ நீ இவனோட ஆயில் வாங்கக்கூடாது, இவன்கிட்ட நீ ஆயுதம் வாங்கக்கூடாது, என்கிட்ட தான் வாங்கணும், இல்லைன்னா இவன்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு இன்னொரு நாடு ஒரு நாட்டை டிக்டேட் பண்ணுச்சுன்னா அதற்கு பேர் என்ன? அப்ப அதுதான் வந்து பலமான ஒரு நாடா, இல்ல அந்த பலமான அதிபரா, அந்த நாட்டினுடைய அதிபர் தான் பலமான அதிபரா, அவர் தான் உலகம் முழுவதும் பயணித்து இந்தியாவினுடைய மதிப்பை கொண்டு போய் மேல வச்சிருக்கிறாரா? அது கேவலம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கேவலம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்ற போது இப்படிப்பட்ட வாதத்தை அவர்கள் முன்வைக்கவே முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்ப ரெண்டாவது, இது உள்நாட்டு பிரச்சனை. தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படுதுன்னா சிறப்பாக செயல்படுது, இல்ல தேர்தல் ஆணையம் தவறாக செயல்படுதுன்னா தவறாக செயல்படுது.
இப்ப மனு கொடுக்கறதுக்கு தானே போறாங்க. பேரணியா வந்து அவங்க கேட்டாங்க, நீங்க வந்து உங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களை நீ ஒரு மனுவா கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறோம்னு தான் பேரணியா போறாங்க. பொதுமக்களை கூட கூட்டு போல, எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எம்பிக்கள்.
பிரதிநிதிகள்
நாடாளுமன்றத்துல இருந்து தான் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அசோகா சாலை வழியாகத்தான் போறாங்க, பக்கத்துல தான் இருக்குது. இங்கே பேரிகார்டெல்லாம் போட்டு துணை ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கி மொத்த போலீஸையும் இறக்கி இந்த 300 பேரை வந்து அரெஸ்ட் பண்றதுல இதுக்கு இந்த மனு கொடுத்துட்டா முடிஞ்சு போயிடுச்சு இல்ல?
தான் அவங்களுடைய விஷயம் என்னென்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை மக்கள் மயமாக்கணும். ஃபர்ஸ்ட் மனு கொடுத்து நாளைக்கே வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி அதெல்லாம் திருப்தி அடையக்கூடிய வகையில் அது அமைஞ்சிருன்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லை. அது இருக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையை நம்ம குறைந்தபட்சம் இந்த 10 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 10 ஆண்டுகளாக தேர்தல் ஆணையம் எப்படியாக நடந்து கொண்டது அப்படின்றத நம்ம பார்த்தாலே இன்னைக்கு போய் மனு கொடுத்தோடனே ஒண்ணு நடக்காது அப்படின்றத நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த விஷயத்தை எப்படியாக இந்தியா கூட்டணி பயன்படுத்த விரும்புதுன்னா, இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக, மனு கொடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை மக்களிடம் இந்த பிரச்சனையை சேர்க்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக மாற்றுவதற்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் இது. எல்லாருமே செய்வாங்க தானே. இப்போ ஒரு இடத்துல போய் இப்போ குடியரசுத் தலைவர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்க போவாங்க எம்பிக்கள் எல்லாருமே போய் நேராக கார்ல போய் அவங்க குடியரசுத் தலைவர் வாசல், வீட்டு வாசல்ல இல்லை அவருடைய மாளிகை வாசல்ல இறங்க மாட்டாங்க. நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதியில இருந்து நடந்து போவாங்க. நடந்து போய் குடியரசுத் தலைவரிடம் அந்த மனுவை கொடுப்பாங்க. கடந்த காலங்களில் அதெல்லாம் நடந்திருக்கு.
சமீபத்துல கூட நடந்திருக்கு. இந்த மனு எதற்காக அந்த பேரணி, அந்த பேரணி என்பது என்ன அப்படின்னா, மக்கள் அந்த பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்கள் அதை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கும் பொழுது இந்த பேரணி ஏன் நடக்குது, எதற்கு நடக்குது, முடிந்தால் மக்களும் கூட அதுல பங்கேற்கலாம். ஏன்னா அது மக்கள் பிரச்சனைக்காக அது நடக்குது. அப்போ இன்னைக்கு அதுதான். அப்போ இவர்கள் பேரணியாக போய், பேரணினா நீங்க சொன்ன மாதிரி பெரிய கூட்டத்தை திடீரென்று கூட்டிக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி அப்படிலாம் கிடையாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெறும் எம்பிக்கள் மட்டும்தான் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. அவர்கள் போய் பேரணியாக போய் அதை கொடுக்கறதுல, அதை தடுப்பதில் இவர்களுக்கு என்ன வந்துருது? அப்போ அதை கொடுக்க விடாம தடுப்பது அப்படின்றது இதுதான் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, இதுதான் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. நீங்க கூப்பிட்டீங்க, நாங்க வரோம். அப்போ எங்களை நீங்க தடுத்து நிறுத்தீங்கன்னா, நாங்க ஒருவேளை தேர்தல் ஆணையத்திற்கு போற வழியில போற இடங்கள்லாம் வந்து கலவரத்தை நடத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பொது சொத்துக்கெல்லாம் வந்து சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டு தேர்தல் ஆணையம் அலுவலகத்தோட வாசலை நின்றுட்டு அங்கு போய் அந்த ஆணையத்தினுடைய அலுவலகத்துல சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டு, இல்லைன்னா அனுமதிக்கப்பட்ட 2 பேர் 3 பேரை தாண்டி, இல்லைன்னா 5 பேரை தாண்டி ஒட்டுமொத்தமாக கும்பலாக தேர்தல் ஆணையத்துக்குள்ள நுழைய முற்பட்டு இப்படி ஏதாவது நடந்துச்சா? இப்படி ஏதாவது நடந்திருந்தால் உண்மையில நீங்க வந்து தடுத்து நிறுத்தலாம், உங்க ஃபோர்ஸை பயன்படுத்தலாம், அரெஸ்ட் பண்ணலாம், வழக்கு கூட பதிவு பண்ணலாம். அப்போ அமைதியாக நடைபெறக்கூடிய ஒரு பேரணி, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு பேரணி. இதில் இந்த பேரணி நடத்த வேண்டிய தேவை இருக்கான்னு கேட்டீங்கன்னா 100% தேவையும் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்து இவ்வளவு நேரம் ஆகுது, கிட்டத்தட்ட இவ்வளவு நாள் ஆகுது. இதை வந்து தானாக முன் வந்து இதுல ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு, இது தொடர்பாக விசாரணை நடத்துவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் என்னைக்கோ அறிவிச்சிருக்கணும்.
குறைஞ்சபட்சம் நீதிமன்றமாக தலையிட்டு இருக்கணும்.
நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுத்திருக்கலாம்.
முதன்மையான பிரச்சனை இல்லையா?
ஆமா. அப்போ தேர்தல் ஆணையம் இப்போ வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா, 10 குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு கர்நாடகால வச்ச குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த குற்றச்சாட்டுல ஒண்ணுக்கு பதில் சொல்லாம இன்னொன்னுக்கு பதில் சொல்றாங்க, நோட்டீஸ் அனுப்பி. நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட ஓட்டர் இருக்காங்கல்ல, அவங்க 2 இடத்துல வாக்கு போடல, அவங்கள்ட்ட நாங்க விசாரிச்சோம், அவங்க ஒரே ஒரு இடத்துல தான் வாக்கு போட்டாங்க. சரி, இன்னொரு குற்றச்சாட்டு நாங்க வச்சோம்ல, ஒரே வீட்டுல 80 பேருக்கு வாக்கு இருந்துச்சுல, அதுக்கு என்ன உங்களோட பதில்? அப்போ இது என்னன்னா சப்பக்கட்டு கட்டுறது. இப்ப என்னன்னா தேர்தல் ஆணையம் அவங்க தரப்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா, இவ்வளவு குற்றச்சாட்டை நீங்க வச்சிருக்கிறீங்க, நாங்க என்ன பண்றோம், இதுல முகாந்திரம் இருக்குன்ற அடிப்படையில விசாரணை நடத்துறோம்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. நீ வந்து எழுதி கொடு, கையெழுத்து போட்டு கொடு, அதுக்கு தானே வந்துகிட்டு இருந்தோம், அதுக்கும் நீ அனுமதிக்கல. அப்போ இப்படி கேட்பதே என்ன அப்படின்னா, எதிர்த்தரப்பு சொல்றத நான் ஏத்துக்கலன்னு அர்த்தம். அப்ப நீ ஏத்துக்கலன்ற வகையில உன்னுடைய விசாரணை எப்படியாக நடக்கும்? உன் மேல எனக்கு எப்படி நம்பிக்கை வரும் முதல்ல?
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, யார் மீது குற்றச்சாட்டோ அவர் தான் அதை விசாரிக்க போறாரு அப்படின்னும் போது அதுல வந்து ஒரு நடுநிலைத்தன்மை இல்லாம போயிருது இல்லை. இப்ப நீங்க சம்மந்தப்பட்ட நபர் தான் வந்து குற்றவாளி அப்படின்னா அந்த குற்றவாளி கிட்ட தான் கொண்டு போய் நான் வந்து மனு கொடுக்க போறேன், அவரு தான் வந்து அதை விசாரிச்சு நீதி வழங்க போறாரு அப்படின்னா இது எப்படி?
ஏங்க அதுதான் இன்னொரு விஷயம், இது வந்து குற்றம் கூட சொல்லலை, இப்படிப்பட்ட தவறுகள் நடந்திருக்கு, இப்படிப்பட்ட தவறுகள் இது வந்து மனித தவறா, திட்டமிட்டு நடைபெற்ற தவறா, இல்லை இந்த தவறின் மூலமாக யார் பயன்பெற்றா, இந்த மாதிரி நிறைய காரணம்லாம் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட தவறு நடந்திருக்கு அப்படின்னா இனிஷியலா விசாரிக்க வேண்டியது அவங்க தான், வேற யாரும் கிடையாது. அந்த விசாரணையினுடைய அறிக்கைன்னு ஒன்று வருதா, அந்த அறிக்கையின் அடிப்படையில அவர்கள் கொடுக்கப்பட்ட விளக்கம் சரியா தப்பான்ற அடிப்படையில தான் ஃபர்தர் விசாரணை அப்படின்றது அது தேவைப்படும் கூட. அப்போ அந்த இனிஷியலான விசாரணையை பேரளவுல கூட நீங்க விசாரணை நடத்துவதற்கு தயாராக இல்லைல்ல. அப்போ தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த டிராஃப்ட் லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல இவ்வளவு குளறுபடி இருக்கு, நீங்க இது மனித தவறால் ஏற்பட்டதா, இல்ல உங்களுக்குள்ளே யாராவது திட்டமிட்டதை செய்யறாங்களா, இதை மேற்கொண்ட நிறுவனம் இருக்கலாம், அதை வந்து அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கலாம், அவங்க பண்ணும்பொழுது ஏதாவது டேட்டா என்ட்ரியில தவறு நடந்திருக்கா, இல்ல இதுல யாரு உங்களோட டேட்டாவை ஆக்சஸ் பண்ணி இதை தவறு பண்ணிட்டாங்க, இவ்வளவு கேள்வி இருக்குல்ல. இதை
பீகார்ல இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்கிறார் அப்படி இல்ல, பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து சொல்லியிருக்கிறாரு 2,90,000 பேர் வீட்டுக்கு நம்பர் இல்ல அப்படின்னு அவங்களும் இப்ப எடுத்து சொல்றாங்க.
ஆமா, அப்ப அங்க நம்பர் இல்லைன்றாங்க, இங்க போட்டோ இல்லைன்றாங்க, இங்க போட்டோல வந்து சின்ன போட்டோவா இருக்குதுன்றாங்க, ஒரே நபருக்கு பல நபர்களுக்கு ஒரே அப்பாவோட பேரு, இல்லாட்டினா ஒரே வார்த்தையே இல்லாத
SJK ASDF
பேர், இவ்வளவு குழப்பம் இருக்குல்ல. இவ்வளவு குழப்பங்கள்னா அப்போ நான் வந்து இந்தியா முழுவதும் நேர்மையாக தேர்தலை நடத்துகிறேன், இல்லைன்னா நேர்மையாக தேர்தல் நடத்துவதற்காக உங்களுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு, அப்ப அந்த அதிகாரம் இன்னைக்கு தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வி எழும் பொழுது அதை நிரூபிக்க வேண்டியது இல்லை, நான் தப்பு செய்யல, இது சரிதான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. அப்ப அந்த பொறுப்புல இருந்து தவறும் பொழுது நாம் என்னவாக அதை யூகிக்க முடியுது அப்படின்னா, நீ திட்டமிட்டு தான் தவறி இருக்க, அப்போ உன் சைட்ல வந்து ஒரு பெரிய ஒரு மர்மம் இருக்கு, அப்ப நீ அதை வெளியிட மறுக்கிற, அப்ப அந்த மர்மம் யாருக்கு சாதகமானது, யாருக்கு சாதகமான நீ நடவடிக்கையில ஈடுபட்டது, யாரு பலன் அடைஞ்சா அப்படின்ற போது, அப்போ யார் உனக்கு இப்ப நீங்க ஆதரவா ஓடி வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக ஓடி வருது, பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் ஓடி வராங்க.
யார் பலனடைஞ்சிருக்கிறாங்க,
ஐயோ இந்தியாவினுடைய மாண்பை குலைக்கிறார்கள். ஆவுன்னா இவங்களுக்கு அந்த ஒரு ஸ்டாண்டர்டான வார்த்தை இருக்கும், தேசம், தேசத்தினுடைய நலன், தேசத்தினுடைய மதிப்பு, தேசத்தினுடைய நலன், தேசத்தினுடைய மதிப்பு, இதெல்லாம் எதன் அடிப்படையில வந்து வெளியில பார்க்கப்படும்?
தேச பெருமிதம், தேச பெருமிதம் ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான்.
நீ கொடுக்கக்கூடிய ஜனநாயகம், அதோடு இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த அமைப்புகள் என்னுடைய வெளிப்படைத்தன்மை, அதான் ரொம்ப முக்கியம். நீதிமன்றமாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், அப்படியே எடுத்துக்கோங்க, இது எல்லாமுமே நேர்மையாக வெளிப்படையாக பக்கசார்பு இல்லாமல் செயல்படுவதன் மூலமாகத்தான் வெளி உலகத்திற்கு இந்த நாட்டின் மீது ஒரு நன்மதிப்பு வரும். இப்ப இதன் மீது எல்லாமுமே நீ வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக மறுப்பதற்கு தயாராக இல்லாம நீ என் மேல குற்றச்சாட்டை வைக்காத, வெளிநாட்டுல எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லுவது என்ன வாதம் இது?
ஓகே, இன்னொன்னு, ஒரே ஒரு சாம்பிள் எடுத்து வச்சுட்டு 545 தொகுதிகளுக்கும் இதுதாங்கிறது போல ஒரு தோற்றத்தை rahul gandhi உருவாக்க முயற்சி பண்றாரு. அது ஒரு தொகுதின்னா ஒரு தொகுதின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது ஏன் மொத்தமா ஊழல் நடந்துருச்சு, மொத்தமா மோசடி நடந்துருச்சு, திருட்டுத்தனமாக பிரதமராகி இருக்கிறார் என்பதை நாங்கள் நிரூபிப்போம்லாம் எப்படி சொல்றாரு அப்படின்னு விமர்சனங்கள் வருது இல்ல?
இதற்கு முன்னர் காங்கிரஸ் தரப்புல இருந்து டிஜிட்டலான டேட்டா கேட்கப்பட்டது தேர்தல் ஆணையத்திடமிருந்து. தர மறுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எப்படி கொடுக்குறாங்க? பேப்பரா அச்சடிச்சு கொடுக்குறாங்க. பேப்பரா அச்சடிச்சு கொடுத்தா ஒரு நபர் உட்கார்ந்து பார்க்கணும். அதை வந்து ஆட்டோமேஷன் பண்ண முடியாது. இல்லாட்டினா உட்காந்து எல்லாத்தையுமே ஒரு நபர் டைப் பண்ணி அவங்க கொடுத்த டேட்டா எல்லாத்தையும் உட்காந்து டைப் பண்ணி அதற்கு பிறகு அதை ஆட்டோமேஷன் பண்ணி அதற்கு பிறகு ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணி அதில் டூப்ளிகேஷன் எவ்வளோ இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறதுலாம் ஒரு மிகப்பெரிய வேலை. இப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒரே மாநிலத்தில் மட்டும் 8 கோடி வாக்காளர்கள். அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு வருங்க, பல கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அங்கே. அப்படி தமிழ்நாட்டுக்கு வாங்க, இத்தனை கோடி வாக்காளர் பட்டியல். இந்த பட்டியலை எல்லாத்தையும் நீங்க பேப்பர்ல கொடுத்தீங்க அப்படின்னா இதை உட்கார வச்சு எப்படி நான் வந்து எல்லா தொகுதிக்கும் உங்களுக்காக நான் எல்லா தொகுதியிலையும் வந்து இருக்கக்கூடிய தவறுகளை கண்டுபிடிக்க முடியும்? அப்போ டிஜிட்டலா நீங்க கொடுக்க தயாராக இல்லை, ஹார்ட் காப்பியா கொடுத்தீங்க. ஹார்ட் காப்பியா கொடுத்ததுல எங்களால ஒரு சாம்பிள் தான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு சாம்பிளா ஒரு தொகுதியை எடுத்து உங்களுக்கு விளக்குனதுல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு, இத்தனை குளறுபடி இருக்கு. அப்போ நீங்க டிஜிட்டலா எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இது யாரோட தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தவறு. இப்ப என்னால முடிஞ்சது, மனிதனால் முடிந்தது, இல்லாட்டா அந்த காலம் மனிதனால் முடியாத ஒண்ணும் கிடையாது, ஒரு காலம் இருக்குல்ல அதை செய்து முடிக்க.
6 மாசம்.
அந்த 6 மாச காலத்துல எங்களால இவ்வளவுதான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. நீங்க கொடுத்த அந்த ஹார்ட் காப்பியை வச்சு. டிஜிட்டலா கொடுத்தீங்கன்னா நீங்க சொன்னது மாதிரியான எல்லா தொகுதிகள்லையுமே இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கா இல்ல நடக்கலையா, ஏதோ ஒரு முடிவு வரும்ல. அப்ப நீங்க ஏங்க அதை கொடுக்க மறுக்கிறீங்க? அப்ப நீங்க கொடுக்க மறுத்துட்டு திருப்பி இந்த கேள்வியை வேற எங்க மேல வைக்கிறீங்கல்ல. ஏன் வந்து ஒரு தொகுதியை எடுத்துட்டு எல்லாத்தையுமே வந்து நீங்க பேசுறீங்க? ஒரு தொகுதி தான் ஏன் பண்ண முடிஞ்சுது? இல்லைன்னா ஒட்டுமொத்த தொகுதியும் பண்ண முடிஞ்சதுன்னா இன்னொரு 10 வருஷம் வேணும்.
சரி, அப்படின்னா இன்னொரு கேள்வி வருது. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் நாங்க இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் கொடுத்துட்றோம், எல்லா வேட்பாளர்களுக்கும் கொடுத்துட்றோம். அவங்கவுங்க ஒரு தொகுதி வேட்பாளர் சுயேட்சை நிற்கிறாருன்னா அந்த தொகுதியில் உள்ள வேட்பாளர் லிஸ்ட் மட்டும் கொடுப்போம். கட்சின்னா மொத்தமாக கொடுத்துட்றோம், மாநில கட்சியோ தேசிய கட்சியோ கொடுத்துட்றோம்ல. பூத் கமிட்டின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்கல்ல, ஒவ்வொரு ஊர்கள்லையும் அவங்களுக்கு அந்தந்த ஊர்ல உள்ளவங்க யார் என்னன்னு தெரியும் தானே. இதை செக் பண்ணி அந்தந்த கட்சிகள் செக் பண்ணி பார்த்துருந்தாலும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல. அப்பெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் உங்களுக்கு சொல்லிச்சுல்ல, இது மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா சொல்லுங்க சரி பண்றோம்னு சொல்லிச்சுல்ல, நீங்கெல்லாம் எங்க போனீங்க, rahul gandhi எங்கே போனார் அப்படின்னு கேக்குறாங்க.
rahul gandhi இதற்கு முன்னர் இதே மாதிரி குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரே, இந்தியா கூட்டணி இதே மாதிரி குற்றச்சாட்டை வச்சதுல உங்களுடைய நீங்க வெளியிட்ட டிராஃப்ட் நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த வாக்காளர் பட்டியல், அந்த வாக்காளர் பட்டியல் தொடர்பான சந்தேகம் இப்போது வைக்கப்படலை, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சந்தேகம் தான். அப்ப அதுல என்ன சந்தேகம் வச்சாங்க? நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு அதற்கு பிறகு ஒரு 4-5 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
1 கோடி பேர் வாக்காளர் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா பல லட்சம் வாக்காளர்கள், 76 லட்சம் வாக்காளர்கள் திடீர்னு வந்து எங்கிருந்து முளைச்சு வந்தாங்க? கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேல வாக்காளர்கள் எங்கிருந்து முளைச்சு வந்தாங்க? இந்த கேள்வி அப்பயே முன்வைக்கப்பட்டது, திடீர்னுலாம் முன்வைக்கப்படலை. அப்போதே நீங்க ஏன் விளக்கம் கொடுக்கல? தேர்தலும் நடந்து முடிஞ்சிருச்சுல்ல. தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அது தொடர்பாகவும் பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. 5 மணி தொடங்கி நைட்டு 11 மணிக்கு இடைப்பட்ட காலத்துல திடீர்னு லட்சக்கணக்கான வாக்காளர்கள் வந்து வாக்கு போட்டாங்கன்ற ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தீங்க.
குவிஞ்சி குவிஞ்சி ஓட்டு போட்டுக்கிறாங்க.
குவிஞ்சு, அதான் 5 மணிக்கு மேல வாக்கு சாவடியை முற்றுகையிட்டு மக்கள் வாக்கு போட்டிருந்தாதான் திடீர்னு 76 லட்சம் பேர் திடீர்னு வாக்களிக்க முடியும் 5 மணிக்கு மேல. அப்போ கிட்டத்தட்ட 7% 8% அதிகமாக அவர் 5 மணி வாக்கு சதவீதத்தையும் நைட்டு கொடுக்க 16 மணிக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 7% அளவுக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இதற்கு முன்னர் நடந்த தேர்தல்களை பார்க்கும் பொழுது இந்த உயர்வு அப்படின்றது 1% குறைவாக தான் இருந்திருக்கு ஆண்டு கணக்குல.
நாமளே அந்த நாள் பேசணும். அன்னைக்கு அதே நாள்ல நம்ம உட்காந்து இந்த நியூஸ் எல்லாம் வரும்போது என்ன திடீர்னு இவ்வளவு அதிகமா சொல்றாங்க, நைட்டு ஒன்று சொல்றாங்க, காலையில ஒன்று சொல்றாங்கிறதெல்லாம் நம்மளே கூட விவாதிச்சிருக்கிறோம்.
ஆமா, காலில் ஒண்ணு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமுமே, இந்த சந்தேகங்கள் எல்லாமுமே ஏற்கனவே எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் தான். திடீர்னு வந்துலாம் இதை முன்வைக்கல. அப்போ இந்த சந்தேகங்களுக்கு பதில் வேண்டுமா இல்லையா? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எப்போதுமே இல்லாத சில விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. தேர்தல் நடந்து முடிந்து 24 மணி நேரத்துல, இதற்கு முன்னர் நடந்த தேர்தல்களை சொல்றேன், நடந்து முடிந்து 24 மணி நேரத்துல தேர்தல் ஆணையத்தின் தரப்புல இருந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி வயசு இல்லைன்னா கான்ஸ்டியூஷன் வயசு இத்தனை பேர் வந்தாங்க, நம்பர்லையும் பர்சன்டேஜ்ல ரெண்டுலையுமே கொடுத்துருவாங்க. இதை கொடுப்பதற்கு முதல் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸோட டேட்டாவை கொடுக்கறதுக்கு 11 நாள் எடுத்துக்கிட்டாங்க.
அதுக்கும் தொடர்ந்து போராட்டங்கள் அது இதுன்னு நடத்தி,
அதற்கு பிறகு அந்த 11 நாளும் வந்து எதிர்கட்சிகள் கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. செகண்ட் ஃபேஸ் வரப்போது இன்னும் தரல, செகண்ட் ஃபேஸ் முடிஞ்ச பிறகு தான் தந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸும் செகண்ட் ஃபேஸையும் சேர்ந்து ஒவ்வொரு தடவையும் தாமதம் தாமதம். ஆனா அதுக்கு முன்னாடி 24 மணி நேரத்துல உங்களால கொடுக்க முடிஞ்சது இல்ல, எப்படி முடிஞ்சது?
அதுவும் தொகுதி வாரியா கொடுக்கல, மொத்தமா நம்பர்ஸ் சொன்னாங்க.
அதுவும் மொத்தமா நம்பரை கொடுத்து நீ முடிஞ்சா எடுத்துக்கோ அப்படின்ட்டு. அது என்னன்னா டேட்டாவை கொண்டு போய் முன்னாடி கொட்டிடுறது, நீ முடிஞ்சா இதுல இருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டுபிடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது வந்து திடீர்னு வந்து முளைச்சு வரல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்த தவறுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி கடைசியா இது ஒரு முடிவுக்கே வராது, நாமளே இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு தவறை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வந்தாதான் பெரும் தவறுகள் நடந்திருப்பது அப்படின்றது மக்களுக்கு தெரிய வரும். இல்லாட்டா அந்த தவறுகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படும்ன்றதுக்காக தான் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஆதாரப்பூர்வமாக முன் வச்சிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அடிக்கோட்டுட்டு சொல்லக்கூடிய விஷயம் ஆதாரப்பூர்வமாக வைக்கப்பட்டிருக்கு. நீங்க கொடுத்த டேட்டா தான், நீங்க பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்தீங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய டேட்டா தான். அதை வச்சுதான் இன்னைக்கு கேள்வி எழுப்புறோம். திடீர்னு எங்கிருந்தோ இவங்க குக்கப் பண்ணிலாம் இதை உருவாக்கல. அப்போ நீங்க கொடுத்த அந்த வாக்காளர் பட்டியல்ல இவ்வளவு குளறுபடிகள் இருக்குது, ஏன் போட்டோ இல்லை பதில் சொல்லுங்க. ஏன் வந்து அப்பா பேரு ASDF GFன்னு இருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் வந்து போட்டோவே இல்லாம வாக்காளர்களுடைய பேர் இருக்கு? ஏன் வந்து ஒரே வீட்டுல 80 பேருக்கு வாக்குப்பட்டியல் இருக்கு?
120, 119, 118 வயசுகள் எல்லாம் முதல் தலைவர் வாக்காளர் வந்திருக்கிறாங்க.
ஆமா, 124 வயசுல வந்து ஒரு அம்மா வந்து முதல் முறையாக வாக்களிச்சிருக்கு, இது எப்படி சாத்தியம்?
இதெல்லாம் யார் பதில் சொல்லணும்? அவங்க தானே. அதை சொல்றதை விட்டுட்டு எழுத்துப்பூர்வமா கூட இல்லாட்டினா ஐயோ இன்ஸ்டிடியூஷனையே வந்து நீங்க இது பண்றீங்க, தோத்து போனா வேற வழி இல்லை, நீங்க இப்படிதான் பண்ணுவீங்க, இதெல்லாம் வந்து வாதமே கிடையாது. இதெல்லாம் வந்து கேட்கப்பட்ட கேள்விக்கான பதிலே கிடையாது. மக்களை திசை திருப்புறதுக்கான ஒரு விஷயம்தான். அப்போ இன்னைக்கு இந்தியா கூட்டணி மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த நடவடிக்கை அப்படின்றது இதற்கு முன்னர் அவர்கள் இதே ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவர்கள் நடத்திய இல்ல மக்கள் மன்றத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர்கள் மேற்கொண்ட வழிமுறை அதையெல்லாம் கொஞ்சம் ஒரு படி மேல எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க அப்படின்றத நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா அதற்கான தேவை இங்க இருக்குது. ஏன்னா ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே இங்க கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையில அவங்க அதை செய்வது சரியான வழிமுறை தான். அதை இன்னைக்கு அரசு கையாண்டிருப்பது அப்படின்றது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ஓகே, ராகுல் காந்தியே சொன்ன மாதிரி உண்மை மக்கள் முன்னே வைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தான் அதுக்கான போராட்டங்களை தொடரணும். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பயன்படுத்த நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.